அனைத்து பண்பாட்டு நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். HEALTH IS WEALTH, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற தலைப்பில் பகுதி 28க்கு வந்தாச்சு. பார்ட்டு நம்பர் 28. இந்த தலைப்புக்கு கீழே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு விஷயம் எதை பற்றினது தான், எதை பற்றியது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, மீண்டும் நீரிழிவு நோய், diabetes தான். அந்த டயபெட்டிஸை நான் சும்மா விடுறதா இல்லை. ஏன்னா அதை பற்றி நிறைய தோண்டி தோண்டி நிறையா என்ன சொல்கிறதுன்னா, பிஹெச்டி, அதுவும் மெடிக்கலில் பிஹெச்டி முடித்தவங்கெல்லாம் கூட கொஞ்சம் நான் நிறையவே ஆழ்ந்து கொஞ்சம் கலந்தாய்வு செஞ்சுருக்கிறேன். இதில் இந்த நீரிழிவு நோய் அப்படிங்கிறது சுற்றி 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 நம்ம எங்கே பார்த்தாலும் எந்த வியாதி எடுத்துட்டாலும் நமக்கு வரக்கூடிய ஒரு மைய கருத்து எங்கே வந்திருக்குன்னு பார்த்தா, நம்மளுடைய உடம்புல நம்ம எலும்பாக இருக்கட்டும், நரம்பாக இருக்கட்டும், எலும்பு மஜ்ஜையாக இருக்கட்டும், ரத்தமாக இருக்கட்டும், சதையாக இருக்கட்டும், செல்லாக இருக்கட்டும், திசுகளாக இருக்கட்டும், கண்ணாக இருக்கட்டும், காதாக இருக்கட்டும், மூக்காக இருக்கட்டும், எந்த ஒரு பாகத்தை உறுப்பு எது எடுத்துட்டாலும் அது நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒரு ஒரு நம்ம பிறந்ததுலேருந்து வளர்ந்து வர வர நம்மளுடைய உடலில் உறுப்புகளுடைய வளர்ச்சியும் போது எந்த பாதிப்பும் தெரியறதில்ல. ஆனால் வளர்ந்து முடித்ததுக்கப்புறம் நம்மளுடைய உடலில் வளர்ச்சி நின்னதுக்கப்புறம் அதனுடைய பாதிப்பு ஒவ்வொரு உறுப்பையும் வச்சு நம்ம பராமரிக்கிறதுக்கு நம்ம படுற சிரமந்தான் இந்த சர்க்கரை வியாதி, அப்புறம் ரத்த அழுத்தம், கொழுப்பு, அப்புறம் என்ன நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாம் என்ன சொல்கிறதுன்னா, ஒரு 30-40 வருடங்களுக்கு முன்பு வரைக்கும் எல்லாம் மலை காடுகள்லாம் சுற்றி அலைஞ்சு நல்லா நடந்தாங்க, ஓடுனாங்க, வந்தாங்க, நல்லா உடல் உழைப்பு நிறைய செஞ்சாங்க. அப்போ இந்த என்ன சொல்கிறதுன்னா, அந்த சர்க்கரை வியாதி அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடியே இருந்திருக்குது. எப்படின்னா, இந்த நம்ம சுதந்திர போராட்டத்தில் போராடி அதுக்கப்புறம் நம்ம சுதந்திரம் வாங்கி நம்ம நாட்டில் உலகம் முழுக்க என்ன மாதிரியான நோய்கள் இருக்குது, என்னென்ன இது பொதுவாக இருக்குது, அது நம்மக்கிட்ட என்ன இருக்குது அப்படின்லாம் வந்து பார்த்து நம்ம ஆய்வு செஞ்சு நம்ம இப்போ வந்து தான் கொண்டு வந்து தான் நினச்சிட்ருக்கோம். ஆனால் இது முன்னாடி இருந்தே பல காலமாக இருக்குது இந்த சர்க்கரை வியாதி அப்படிங்கிறது. சர்க்கரை வியாதி மட்டும் இல்லை, பல வியாதிகள் இருக்குது. ஆனால் என்னென்னா, உடல் உழைப்பு இருந்தனால அது நிறைய பேர் வெளியில் சொல்லிக்கல. வெளியில் சொல்லாததுனால என்னென்னா, அது வராத வியாதி மாதிரி ஒன்று கருதப்பட்டுச்சு. ஆனாலும் இப்போ என்னுடைய தரப்பில் நான் வந்து ஒரு புது பாதையில் தான், ஒரு புதிய தத்துவத்தினுடைய அடிப்படைகளில் தான் என்ன பண்ணியிருக்கேன்னா, எல்லா வியாதிகளையுமே வந்து ஒரு புள்ளியில் ஒரு மைய கருத்தில் நான் வந்து சேர்க்குறேன். அது என்னன்னா, நம்ம உடல் நம்ம இயற்கையிலேயே குறைபாடு கொண்டு இருக்கிறது. நம்ம அதுவும் இன்றைக்கி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் நம்மளுடைய தாய் தந்தையர்கள் அல்லது தாத்தா பாட்டி, அம்முச்சி அப்புச்சி, அப்புறம் இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகிறோம் அப்புறம்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே ஒரு 7 தலைமுறை, 20 தலைமுறை, எத்தனை தலைமுறை நம்ம முன்னாடி போனாலும் நம்ம உடம்புல நம்ம என்ன சொல்கிறது, நம்மளை இனப்பெருக்கம் பண்ணுறதுக்கு தூண்டுறதே என்னன்னா இந்த ஒரு பூஞ்சை அப்படிங்கிற ஒரு கிருமியினுடைய இதுதான். இந்த ஏன்னா ஒரு ஏறக்குறைய ஒரு 3000 5000 வருடங்களுக்கு முன்பு இந்த பூஞ்சையினுடைய தாக்குதல் எதுவும் இல்லை. அதாவது பெரிய அளவில் இல்லை, இருந்திருக்குது ஒரு சிறிய அளவு. இதை தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சதுர்யுகம்னு சொல்லி சத்திய யுகத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாரும் நல்லவங்களாக இருப்பாங்க. அதாவது இந்த பூஞ்சையினுடைய தாக்கம் இருக்காது, எல்லாரும் வந்து நேர்மையானவங்களாக நல்லவங்களாக ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சுக்கிட்டு உதவி செஞ்சுக்கிட்டு பணிவிடை செஞ்சுக்கிட்டு சேவை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்தது மன்னிக்கணும், திரேதாயுகம். திரேதாயுகம்னு சொல்லக்கூடியது நம்ம என்னென்னா பாரத நாட்டினுடைய ஒரு பாரம்பரியமான இதிகாச புராணங்களில் கொடுத்துருக்கிற விஷயம். அந்த ஒரு திரேதாயுகத்தில் ஒரு 25% மனிதர்கள் அந்த பூஞ்சையினால் தாக்கப்பட்டிருப்பாங்க. அதாவது பூஞ்சையினால் தாக்கப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறது நான் சொல்கிறது எப்படின்னா என்னுடைய தனிப்பட்ட அனுமானத்தில், அனுமானம்னு சொல்ல முடியாது, இதை எடுத்து படித்து பார்த்து எதனுடைய தாக்கம் இருந்ததுன்னா ஒருத்தருக்கு கெட்ட புத்தி, கெட்ட எண்ணங்கள், ஒரு என்ன சொல்கிறது, கெட்ட அதிர்வுகள் இந்த மாதிரிலாம் வந்து அவருக்கு வருது, இல்லை அவருக்கு சுற்றி நடக்குது. இன்னொன்று, எதனுடைய தாக்கம் இல்லாமல் போச்சுன்னா எல்லாமே நல்லதாகவே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்துலலாம் நான் எடுத்து பார்த்தது தான். இது எப்படின்னா நான் பக்தி பண்ணுற இடத்துலையே இது நான் யாருக்குமே தெரியறதில்ல. ஏன்னா பூஞ்சை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது அது ஒரு நோய்க்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நுண்கிருமியாக தான் இருக்குது. அதுவும் இந்த எப்படின்னா நம்ம மேலே 7 உலகம் கீழே 7 உலகம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. இந்த மேலே 7 உலகத்தில் நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனால் கீழே 7 உலகத்தில், கீழே 7 உலகத்துக்கும் மேலே 7 உலகத்துக்கும் இடையில பூஜ்ய லோகம்னு ஒன்று இருக்குது. அதுதான் பூமின்னு நம்ம சொல்கிறோம், பூஜ்ய லோகம். அந்த பூஜ்ய லோகத்தில் தான் நம்ம இருக்கிறதுனால ரெண்டுக்கும் இடைப்பட்ட இதில் நம்ம சிக்கி தவிச்சிட்டு நம்ம என்ன சொல்கிறதுனா அந்த பூஞ்சை வந்து மேலேயும் எழுந்து வரும். அதாவது எப்படின்னா கீழ் லோகத்திலேருந்து கொஞ்சம் மேலே எழும்பி வர்ற ஒரு காலகட்டம், ஒரு பீரியட்னு சொல்லக்கூடிய ஒரு என்ன சொல்கிறதுனா அந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ், ஒரு நேச்சுரல் ப்ராசஸ் அப்படிங்கிறதும் இருக்குது. இன்னொன்று அது அமர்ந்து போய் அப்படியே கீழ் நோக்கி போகும். மேலே இருக்கிற அந்த 7 லோகம் பாசிட்டிவ் 7 வேர்ல்ட்ஸ், அதன் அந்த இது சொல்கிறது எப்படின்னா சூரியனுடைய கதிர்வீச்சு தாக்கம் அது அமுத்தி இது கீழே நோக்கி தள்ளி இது கொண்டு போகும். இது ரெண்டுக்கும் இந்த மாதிரி அப் அண்ட் டவுன் மேலே கீழேயும் போயிட்டு வர்றதுனால தான் அது பாசிட்டிவ் என்ன பண்ணணும்னா ஒரு சர்டன் பீரியடு, ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் போட்டு அழுத்தி அவர் அழுத்தத்தை கொடுத்து இது உள்ளே தள்ளும். அப்புறம் இதனுடைய அழுத்தம் குறைஞ்சதுக்கப்புறம் நம்மளோட கீழ் லோகத்து மண்ணுக்கு அடியில் இருக்கிற லோகத்துலேருந்து ஒரு தாக்கம் மேல் நோக்கி வரும். இப்படி வந்து மேலே கீழேயும் இருக்கும். நம்ம என்ன அதை தான் கலியுகம்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா இது நமக்கு மாறி மாறி வர்றதுனால என்ன ஆகுதுன்னா, நம்ம உலகத்தில் அதனுடைய ஒரு அழுத்தத்தை பொறுத்து அதனுடைய சதவீதம் இருக்குது. அந்த சதவீதத்தை பொறுத்து அந்த சதுர்யுகமாக சொல்லியிருக்கிறாங்க அப்போவே. அப்போ நம்ம இன்றைக்கி நம்ம அனுபவிக்கிற அந்த பிரச்சனைகள்லாம் ஏற்கனவே அனுபவிச்சிருக்கிறாங்க, அவஸ்தைப்பட்டிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக இந்த சர்க்கரை வியாதி. இந்த சர்க்கரை வியாதியை நம்ம எப்படி முற்றிலும் குணப்படுத்தலாம் அப்படின்னா, எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் நான் அதனுடைய அனுபவத்தில் இருக்கிறேன். ஏன்னா ஒரு சோதனைக்காக என்னுடைய உடலை உட்படுத்தி அந்த சோதனையில் இப்போ எப்படின்னா, ரத்த தானம் 3 மாதத்துக்கு ஒருக்கா ரத்த தானம் பண்ணிகிட்டு இருந்துட்டு, அதுக்கப்புறம் நல்ல ஒரு சைவ உணவுகளை மட்டுமே சாப்பிட்டுட்டு வந்தபோது நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, இத்தனை காலம் சரி உடலில் இருக்க தேவையற்ற பொருட்களை நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருட்கள் சுத்தமான சைவம் அப்படிங்கிறது போயிட்டு முதல்ல அது ஒட்டி வெளியேற்றும். அதுக்கப்புறம் அதில் நமக்கு ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு ஆரோக்கியத்தை ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே நமக்கு கொடுக்கும் அப்படின்னு வந்து நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது எப்படின்னா, அது ஒரு குறுகிய காலத்தில் நம்ம அது தீர்வு அடைஞ்சிடலாம் அப்படிங்கிறதுல அந்த ஒரு தத்துவம் சரியாக வருது. ஆனால் பெரும்பாலான மக்கள் எப்படி இருக்காங்கன்னா, அதை பற்றி தெரியறதே இல்லை. அதாவது குறுகிய காலத்தில் ஒரு தீர்வு நம்ம உடல் ஆரோக்கியத்தை நம்ம அடைஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே கேள்விப்பட்டாலும், ஆனால் அவங்களுடைய உடல் ஏற்றுக்கொள்வதில்லை. இப்போ எனக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்னுடைய சர்க்கரையினுடைய அளவு, இந்த நீரிழிவு நோயினுடைய அளவு 538 புள்ளின்னு ஒரு ஏப்ரல் மாதத்தில் சொன்னாங்க. மே மாதத்துல நான் ரத்த தானம் பண்ண போன இடத்துல அங்கே என்ன சொன்னாங்கன்னா 533ன்னு சொன்னாங்க. ஒரு 5 புள்ளி இறங்கி இருக்குது. அதனால் என்னென்னா, என்ன இது சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இன்சுலினோடைய அளவு அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் எடுத்த ஆய்வும் அந்த ஆய்வும் ஒரு இடத்துல சரியாக வர்றதுக்கான காரணம், அப்போ இன்சுலின்ங்கிறது அது ஒரு பசின்னு நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த பசிங்கிற ஒன்று எதனால் ஏற்படுது, அந்த பசிங்கிற விஷயத்தை பற்றி நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். அந்த பசிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, உடலுக்குள்ளார ஏற்கனவே போய் இனப்பெருக்கம் பண்ணி அங்கங்கே ஒளிஞ்சிட்டு இருக்கிற இந்த வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சை மாதிரியான நுண்கிருமிகள் தான். அப்போ நமக்கு என்ன ஆச்சுன்னா, ஒரு விஷயம் தெளிவாக ஒரு என்ன சொல்கிறதுன்னா நமக்கு தென்படுது. இப்போ இந்த இன்சுலின் அப்படிங்கிற சொல்கிற போது இன்சுலின்ங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, நம்மள உடம்புல இருக்கக்கூடிய அதாவது நுண்கிருமிகள், இது இந்த பூஞ்சை, வைரஸு, பாக்டீரியா, அப்புறம் இன்னும் நம்ம பல தரப்பில் அதனுடைய உருமாற்றங்கள் அதை சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட அந்த ஒரு இன்சுலினுக்கு எது வந்து தீர்வுன்னு பார்த்துட்டோம்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான். சாப்பிட்ற சாப்பாடில் நான் ஏற்கனவே சொன்னது என்னென்னா, இப்போ இந்த புரதச்சத்து அதிகமாக இருக்கிறது சாப்பிட்டோம்னா சர்க்கரையினுடைய அளவு குறையும். அதில் குறிப்பாக மோருங்கிறத நம்ம குடித்தோம்னா, இப்போ ஒரு 2-3 நாளாக என்னென்னா, 24ஆம் தேதி அந்த ரத்த தானம் பண்ணுற ரத்த வங்கியில் என்னுடைய சுகரினுடைய அளவு சோதனை பண்ணுது. அதுக்கப்புறம் ஒரு 3 4 நாட்களாக என்னென்னா, ஒரு இந்த ஒரு புரதச்சத்து அதிகமாக இருக்கிற மாதிரி இந்த சுண்டல், அப்புறம் வேறு என்ன சொல்ல, சிறுதானியம் கலந்த இட்லி, தோசை இந்த மாதிரி. அப்புறம் அரிசி சாதம் சாப்பிட்டோம்னா அதில் இது இப்போ நெய் சேர்த்துட்டு இருந்தேன். இப்போ நெய் சேர்க்கறது கிடையாது, எங்கள் அம்மா வேணான்ட்டாங்க. அப்போ இந்த மாதிரி நாம் இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா, அந்த இன்சுலினோடைய அளவு இப்போ மருத்துவமனையில் நமக்கு ஒரு அறிவுரை கொடுக்குறாங்க அப்படின்னா, மருத்துவமனையில் எதுக்காக கொடுக்குறாங்க? ஏன்னா நம்மளுடைய உடலுக்குள்ளார நம்ம கடந்த காலங்களில் நிறைய மாமிசங்களையும் போதை வஸ்துக்களையும் நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு உள்ளுக்குள்ளார அனர்த்தம், தேவையற்ற பொருட்கள், அதை அனர்த்தம்னு பக்தியில் சொல்கிறாங்க. அனர்த்தங்கள்லாம் நிறைய சேர்த்துக்கிட்டு இருந்தனால அந்த அனர்த்தத்தினுடைய அழுத்தம் உடலுக்குள்ளார பெரிய அளவில் இருக்குது. அந்த அனர்த்தத்தினுடைய அளவை என்ன சொல்கிறதுனா, உடனடியாக உடல் முழுக்க இருந்து அதை ஒரு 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 80, 85 இல்லை 90% அது இருக்குது. மீதி இருக்கிற ஒரு 10-15% தான் ஒரு சத்து பொருட்கள், தேவையான பொருட்கள் இருக்குது. அதை நம்ம என்ன பண்ணலாம், அந்த ஒரு 80-85% அனர்த்தமான பொருட்களை உடனே வெளியேற்றுறதுன்னா வந்து உடம்பு செத்து போயிடுவாங்க, ஒரு மனுஷன் வந்து இறந்து போயிடுவாங்க. அதுதான் என்ன ஆகுதுன்னா, இன்றைக்கி அந்த சர்க்கரை நோய் அப்படிங்கிற ஒரு அறிகுறியினுடைய உயர்ந்த மிக மிக உச்சக்கட்ட ஒரு தாக்குதலாக இருக்குது. ஆனால் இது இருக்கிற சதவீதத்தை பொறுத்து தான் ஒவ்வொருத்தங்களுக்கும் அந்த நீரிழிவு நோயினுடைய அறிகுறிகளினுடைய அளவு நமக்கு தெரியுது. இப்போ இது கண்ட்ரோலாக வைக்கிறது என்னென்னா, அதாவது அந்த அனர்த்த பொருட்களை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றுறதுக்கு நம்ம இன்றைக்கி கொடுக்குற ஒரு மருத்துவ முறை தான் நம்ம பரவலாக இருக்கிற மருத்துவ முறை. அந்த பரவலான மருத்துவ முறையில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அனர்த்த பொருளில் ஏற்கனவே உடலில் இருக்கிறத அந்த அந்த பொருளை திரும்ப நம்ம உடலுக்கு எடுத்துக்கணும். இப்போ ஒரு மது அருந்துறாங்க அப்படின்னா, மது வந்து இத்தனை காலம் ஒரு நாளைக்கு என்ன சொல்கிறது, 1 லிட்ரு இல்லை 2 லிட்ரு குடிச்சிட்ருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த உடலில் இருந்து நம்ம உடனடியாக மதுவை நிறுத்திட்டோம் அப்படின்னா, இந்த உடலுக்குள்ளார மதுவினுடைய ஒரு ஆக்கிரமிப்பு பெரிய அளவில் இருக்கும். அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றணும்னா என்னென்னா, நம்ம திரும்ப மதுவை ஒரு குறிப்பிட்ட அளவு எடுத்துக்கணும். இந்த குறிப்பிட்ட அளவு எடுத்துட்டு அதில் அது எப்படின்னா, சாப்பாடு கூட ஒரு பத்தியமான ஒரு புரதச்சத்து நிறைய இருக்கக்கூடிய, நார்ச்சத்து புரதச்சத்து இருக்கக்கூடிய உணவு எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் இதையும் சேர்த்துக்கிட்டோமா என்ன ஆகும்னா, சிறிது சிறிதாக அதுவும் வெளியேறி வந்து மறுபடியும் உயிர் பிழைக்கப்பட்டு மறுபடியும் நம்ம எவ்வளவு தான் வந்து தாக்கத்திலிருந்து வெளியில் வந்தாலும் அந்த தாக்கத்தில் இருந்து உடல் உறுப்புகள் எல்லாம் மறுபடியும் நம்ம வெளியில் வரணும். அதுக்கு தான் என்னென்னா, எனக்கு என்ன ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா, இந்த இன்சுலின் அந்த சர்க்கரையினுடைய அளவு அதிகமான போது எனக்கு தூக்கம் நிறையா வந்தது. இந்த தூக்கம் நான் முதல்ல என்ன நினச்சிட்டேன்னா, இது நோயினுடைய அறிகுறி, தூக்கம் அதிகமாக வரும், இது தூக்கம் அதிகமாக வந்துச்சுன்னா நம்ம இன்சுலினுடைய அளவு அதிகமாகும் போது நம்ம என்ன சொல்கிறது, அந்த நிறையா நார்ச்சத்து பொருட்கள்லாம் எடுத்துக்கிட்டதெல்லாம் வந்து நிறுத்தணும், சாப்பாடெலாம் அதிக அளவு எடுத்துக்கிட்டது நம்ம நிறுத்திடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் என்னுடைய அம்மாவும் சொன்னாங்க, மருத்துவர்களும் கொஞ்சம் அறிவுரை சொன்னாங்க. ஆனால் இது எப்படின்னா, இந்த ஒரு 4 நாளாக அந்த ஒரு பத்திய சாப்பாடுன்னு சொல்கிற மாதிரியான உணவுப் பொருட்களை எடுக்கும்போது எனக்கு படிப்படியாக தூக்கம் குறைஞ்சிருச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த உடலுக்குள்ளார நான் இத்தனை காலமாக நான் கொடுத்துட்ருந்த அதிகப்படியான அழுத்தம் அப்படிங்கிறது அதுக்கு குறைஞ்சிருச்சு. அப்போ அதிகப்படியான அழுத்தம் நம்ம அதுக்கு தீர்வு நம்ம ஒன்று கொடுக்கும்போது, அது அதிகப்படியான அழுத்தத்தில் உடலுக்கு கொடுக்கும்போது அது நாடுற ஒரு விஷயம் என்னென்னா தூக்கம், உறக்கம். அப்போ உறக்கம் அப்படிங்கிறது உடல் அளவில் இப்போ நான் ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, டிஎன்ஏவுடைய சதவீதத்தை நம்ம பார்த்துட்டு தான் நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தினுடைய அளவை நம்ம உறுதியாக நம்ம உறுதிப்படுத்த முடியும், உறுதியாக நம்ம சொல்ல முடியும். அதுவும் இத்தனை சதவீதம் இருக்குன்னா இவ்வளோ தான் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம ஒரு 80-85% டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர்னுடைய அந்த கட்டமைப்பினுடைய சதவீதம் வந்தாலுமே உடலில் இருக்கக்கூடிய அனர்த்த பொருளை முழுசாக வெளியேற்றினா தான் நமக்கு உயிரணுக்கள் அங்கே ஒரு நிரந்தரமாக தங்கும். அப்போ நமக்கு நிரந்தர தீர்வு எது, தற்காலிகமான தீர்வு எது? நம்ம மருத்துவமனைகளில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதோ சிகரெட்டு குடிச்சு நுரையீரல் கெட்டு போயிடுச்சா, நிறைய மது அருந்தி சிறுநீரக செயலிழந்து போச்சா, அவங்களுக்கு என்ன பண்ணணுன்னா சிறிது சிறிதாக நம்ம அவங்கள ஏதோ அந்த உறுப்புகளில் இருக்கக்கூடிய மிச்ச மீதி பாக்கி சதவீதத்தையும் நம்ம காப்பாற்றுறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்னா, நிறைய ஒரு கட்டளைகள் கட்டுப்பாடுகள் கொடுத்து அதை படி தான் வந்து சாப்பிட சொல்கிறாங்க, அதுபடி தான் வந்து வாழ சொல்கிறாங்க. ஆனால் இப்போ ஒரு ப்ராக்டிக்கலாக நடைமுறையில் பார்க்கும்போது என்னுடைய உடலுக்கு தேவையானது நானும் பார்த்துட்டு வரேன். என்னுடைய உடலுக்குள்ளார ஏதாவது என்ன சொல்கிறது, நெஞ்சு வலி எடுத்தாவோ, இல்லை கண் வலி எடுத்தாவோ, காது வலி எடுத்தாவோ, கை வலி ஏதாவது ஒரு தசைப்பிடிப்பு ஏற்பட்டுச்சுனாவோ அதுக்கான தீர்வு என்னங்கிறது எனக்கே தெரியும். அதுவே தானாக சரியாயிரும் அப்படிங்கிறது தான். ஏன்னா வலி ஏற்படும் போது நமக்கு அந்த வலிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம சாப்பிட்ற சத்து பொருள் போயிட்டு அந்த அனர்த்த பொருளோடு சேர்ந்து ஒட்டி அதை வெளியேற்ற ப்ராசஸ், அந்த செயல் நடக்கிற ஒரு விஷயத்தை தான் நமக்கு அறிகுறியாக என்னென்னு காமிக்குதுன்னா வலின்னு காமிக்குது. மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, கழுத்து வலின்னு என்னென்னமோலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த வலியை வந்து பொறுத்துக்கணும். பொறுத்துக்கிட்டு நல்லா ஒரு பத்தியமான சாப்பாடு டயட்டில் இருந்தாங்க அப்படின்னா அது காலப்போக்கில் அந்த வலியை அப்படியே என்ன சொல்கிறது, உடலை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அகற்றி அதுக்கப்புறம் ஒரு சாதாரண ஒரு நல்ல ஒரு ஆரோக்கிய நிலைக்கு கொண்டு வரும். ஆனால் அது என்னன்னா, உங்களுக்கு வேகமாக நடக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிறைய நார்ச்சத்து பொருளை எடுத்துக்கோங்க, நிறைய தண்ணி குடிங்க, நல்லா தூங்குங்க. இதுதான் வந்து நம்ம பண்ண முடியும். அதுக்கு மேலே நம்ம அது கொஞ்சம் அதனுடைய செயலாக்கத்தினுடைய ஒரு வேகத்தை நம்ம துரிதப்படுத்துறதுனால என்ன ஆகுதுன்னா, உடலுக்குள்ளார நம்ம என்ன சொல்கிறது, குறிப்பாக நம்ம தூக்கம் அப்படிங்கிறது வருது. அந்த தூக்கம் தூங்கினாலும் நம்ம அடுத்தது என்ன பண்ணணும்னா, உடல்ல இருந்து இந்த இதயத்துக்கு போகிற அந்த பழைய ரத்தத்தை நம்ம வெளியேற்றிட்டே இருக்கணும். அதில் நமக்கு இப்போ சாதாரணமாக நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு என்னென்னா இந்த ரத்த தானம் அப்படிங்கிறது. ரத்த தானம் 90 நாளைக்கு ஒருக்கா நம்ம பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அது என்ன ஆகுதுன்னா, அதில் இருந்து இந்த கெட்ட ரத்தத்தை வெளியேற்றிட்டு வெளியேற்றிட்டு, அதாவது அந்த அனர்த்த பொருளோட இந்த சத்து பொருள் போய் ஒட்டிட்டு நம்ம இதயத்துக்கு எடுத்துகிட்டு போகும்போது அந்த அனர்த்த அந்த ஒரு ரத்தத்தை நம்ம வெளியேற்ற வெளியேற்ற அப்போ நமக்கு என்ன ஆகுதுன்னா, இதயத்துக்கு கொடுக்குற அழுத்தம் குறைஞ்சி இதயம் வந்து உடலுக்கு தேவையான ரத்தத்தை சுத்திகரிப்பு பண்ணி சுத்தமான ரத்தத்தை உடல் முழுக்க அனுப்பி திரும்ப திரும்ப அதிலிருந்து அனர்த்த பொருள்லாம் எடுத்துகிட்டு வந்து, அதாவது ரத்தமும் போய் அனர்த்த பொருளை ஒட்டிட்டு எடுத்துகிட்டு வருது, நம்ம உட்கொள்கிற உணவும் நம்ம போயிட்டு அனர்த்த பொருளை ஒட்டிட்டு எடுத்துகிட்டு வருது, இன்னும் நம்ம குடிக்கிற தண்ணியும் நம்ம அனர்த்த பொருளை ஒட்டிட்டு எடுத்துகிட்டு வருது. இந்த மாதிரி நம்ம பல பொருட்கள் நம்ம உடலில் வெளியில் கொண்டு வர கொண்டு வர என்ன ஆகும்னா, உடல் வந்து தூய்மை அடையும். அதில் உயிரணுக்கள் இயற்கையாகவே தன்னிச்சையாகவே இயல்பாகவே அது உற்பத்தி ஆகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை, ஒரு வாய்ப்பை நம்ம அதுக்கு உடலுக்கு கொடுத்துட்றோம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு உடலமைப்பு இல்லாமல் ஒரு முந்திரி கொட்டைத்தனமாக அவசரப்பட்டுக்கிட்டு போயிட்டு என்ன சொல்கிறது, திருமணம் பண்ணிக்கிறாங்க, அடுத்த தலைமுறையினரை உருவாக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அடுத்தடுத்து இந்த பிரச்சனைகள் போயிட்டே தான் இருக்கும். நீங்கள் எந்த ஒரு, அதாவது பெண்கள் நான் சொல்லிடுறேன், நீங்கள் எந்த ஒரு ஆண் மகனை தேர்ந்தெடுத்தாலும் முதல்ல அவனுடைய டிஎன்ஏ ஸ்ட்ரக்சரை முதல்ல செக் பண்ணுங்கள். அதாவது ஏதாவது ஒரு ஃபெர்டிலைசிங் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு அதை சோதனை பண்ணுங்கள். அவனது ஒரு 85-90 மேலே இருந்தால் மட்டும் அவனை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க. கல்யாணம் பண்ணுறது இப்போ இன்றைக்கி பார்த்துட்டோம்னா குழந்தைக்காகவும் அடுத்த தலைமுறையினரை உருவாக்குறதுக்காகவும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. இன்னொன்று பார்த்துட்டோம்னா தனக்கு பிடிச்சது மனசுக்கு பிடிச்சவங்களையும் வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க. அதாவது அடுத்த தலைமுறையினரை உருவாக்குற பாக்கியம் இல்லைனாலும் அவர் கூட வாழணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தில் ஆண் சமூகத்தினரும் திருமணம் பண்ணிக்கிறாங்க, பெண் சமூகத்தினரும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ஒருவேளை குழந்தை பிறக்கிற மாதிரி, குழந்தை பெற்றுக்கிற மாதிரியான வாய்ப்பு இருந்ததுன்னா முதல்ல நீங்கள் இந்த ஒரு விஷயத்தில் நான் உறுதியாக இருந்துக்கோங்க. உங்களுடைய டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர் அதனுடைய பர்சன்டேஜ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு, இன்னொன்று இந்த இன்சுலினுடைய அளவு என்னுடைய உடம்புல 538 ஆனதுக்கான காரணம் என்னன்னு பார்த்துட்டோம்னா, உடம்புல இருக்கக்கூடிய அனர்த்த பொருட்கள் எல்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிச்சு. எனக்கு நிறைய தூக்கம் வர வர என்னன்னா உடலில் இருக்கக்கூடிய அனர்த்த பொருட்கள், அந்த ரத்தம் என்ன ஆகுதுன்னா, நான் 3 மாதத்துக்கு ஒருக்கா தானம் பண்ண தானம் பண்ண அது சுத்தமாகி அது கடைசியில் என்ன ஆகுதுன்னா உடலில் இருக்கக்கூடிய அனர்த்த பொருட்களை வேகமாக அடிச்சுட்டு இந்த ரத்தத்தில் எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் என்ன ஆகுதுன்னா இதில் என்னோடய ரத்த அழுத்தம் அப்படிங்கிறது இயல்பாக தான் இருக்குது. அதே மாதிரி மற்ற எல்லா அறிகுறியும் இருக்குது. இந்த சர்க்கரையினுடைய அளவுன்னு ஒரு சோதனை பண்ணி நான் பார்க்குற வரைக்கும், அதை எடுத்து பார்க்குற வரைக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் உடலில் இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து என்னுடைய அறிகுறி எல்லாமே இருக்குது. அதுக்கடுத்தபடியாக இந்த ஒரு அறிகுறியை ஏன் வந்து சர்க்கரையினுடைய அளவு அதிகமாகிடுச்சு அப்படின்னு கேட்கும்போது, இன்சுலினுடைய அளவு அதிகமாகும் போது சர்க்கரையினோட அளவு அதிகமாகுது அப்படிங்கிறாங்க. ஆனால் என்னுடைய ரத்தத்தில் சொன்னது என்னென்னா, அதாவது இதில் மருத்துவமனையில் எனக்கு சர்க்கரையினோட அளவு அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த ரத்த வங்கியில் நான் போய் பார்க்கும்போது அங்கே என்ன சொன்னாங்கன்னா, இன்சுலினுடைய அளவு அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னுடைய ரத்தத்தில் இன்சுலினுடைய அளவு 533 புள்ளியாக இருந்திருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? அத்தனை அனர்த்த பொருட்களையும் வெளியில் ரத்தத்தில் கொண்டு வந்ததுக்கு அத்தனை பொருட்களுக்குமே வந்து ஒரு உணவு தேவைப்படுது. அந்த உணவு தேவைப்பட்டால் தான் அந்த சர்க்கரை அளவு அப்படிங்கிறது குறையும். இப்போ இன்சுலினுடைய அளவு அதிகமாகிறதுங்கிறதுல என்னென்னா, நாம் ஒரு விஷயம் என்ன ஒரு தெளிவாக புலப்படுது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, உடலில் அந்த ஒரு நீர்ச்ச என்ன சொல்கிறது, அந்த அவ்வளவு அனர்த்தமான பொருள் நான் கடந்த காலத்தில் நான் உட்கொண்டு வந்திருக்கிறேன். நான் 2014 வரைக்கும் மாமிசம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ அதுக்கு முன்னாடிலாம் சிறு வயதிலிருந்தே என்னென்னா, என்னுடைய தாத்தான்னு சொல்லக்கூடிய உறவினர் அவர் கோழி பண்ணை வச்சுருந்தார். அதில் முட்டை நிறைய சாப்பிட்டது. முட்டை ஆம்லேட்டு, ஆஃப் பாயிலு, அப்புறம் வேறு என்னென்ன சொல்கிறது, அந்த முட்டையை போட்டு பயன்படுத்தி சாப்பிட்ற எல்லா வகையும். அடுத்தது கோழியினுடைய மாமிசம், அப்புறம் ஆட்டுக்கறின்னு சொல்கிற அந்த ஆட்டினுடைய மாமிசம். அதுக்கப்புறம் எங்கெங்கெல்லாம் நிகழ்ச்சி, அப்புறம் கல்லூரி, பள்ளிக்கூடம், எங்கெங்கெல்லாம் படிக்கிற இடத்துலலாம் வேலை பார்க்குற இடம் எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைச்சதோ எல்லாம் மாமிசமாக நிறையா சாப்பிட்டேன். அது வாரத்துக்கு 2 நாட்கள் 3 நாட்கள் கிடைச்சாலும் நான் சாப்பிட்டுட்டு கிடந்தேன். அப்படி சாப்பிட்ட போது தான் என்னாச்சுன்னா, நான் அப்போல்லாம் எனக்கு அந்த வளர்ச்சி காலம், உடல் வளர்ச்சி இருந்த காலம். அந்த வளர்ச்சி காலத்தில் நான் சாப்பிட்டதெல்லாம் என்னாச்சுன்னா, எல்லா இடமும் எலும்பு, தோல், சதை, என் உடல் உள்ள மூளையாக இருக்கட்டும், அப்புறம் இதயமாக இருக்கட்டும், எல்லா உறுப்புகள்லேயும் போயிட்டு இந்த கொழுப்பு, கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறது. ஏன்னா அந்த மாமிசங்கள்லாம் நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு பொருளே அல்ல அப்படிங்கிறது தான் நான் பிற்பாடு தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு நான் நிறைய பேர்கிட்ட என்ன சொல்லுவேன்னா, பக்திக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மாமிசம் சாப்பிட்ற பழக்கம்லாம் விட்டுட்டேன்னு சொல்லுவேன். ஆனால் நான் பக்திக்கு வந்த பிறகும் என்னென்னா, எனக்கு உள்ள இது ஏதோ ஒரு மாறுபட்ட விஷயம், பக்தியில் சொல்லப்படாத விஷயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு தோணுச்சு. என்னுடைய மனசில் அது தோணும்போது அதை நான் என்னுடைய உடல்லையும் சோதனை பண்ணிக்கிட்டு, அப்புறம் என்னுடைய ஒரு டீம், REAL CONFIDENCE டீம், அந்த குழு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக 2016 2017லேருந்து வளர வளர என்னாச்சுன்னா, அதுலேயும் யார் யாரெல்லாம் வாலண்டியர்ஸ் தன்னார்வலர்களாக வராங்களோ அவங்கள வச்சும் ஒரு பாதுகாப்பு அமைப்புக்கு கீழே நான் சோதனை பண்ண ஆரம்பித்தேன். அதில் எனக்கு பெரிய அளவில் அந்த ஒரு துரிதமான தீர்வு கண்டுபிடிக்கிற வழி எனக்கு கிடச்சிது. அந்த ஒரு வழி, அந்த என்ன சொல்கிறது, அந்த ஒரு முடிவுகளில் தான் நான் என்னுடைய காணொலிகளை இப்போ 28 பாகங்களாக நான் பதிவிட்டிருக்கிறேன். இதில் எல்லாமே முக்கியமாக பார்த்துட்டோம்னா நம்ம வளர்ச்சி காலங்கள், நான் கடந்த பாகத்துலேயும் 27லேயும் அதை தான் சொல்லியிருந்திருப்பேன். வளர்ச்சி காலங்களில் நீங்கள் எதுவுமே பால், பழம், கீரை இந்த மாதிரியான சைவ உணவுகளை தவிர்த்து எதையும் சாப்பிடாதீங்க. சாப்பிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பிற்காலத்தில் வளர்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் பாதிப்பு வரும். பாதிப்பு வரும்போது அந்த பாதிப்பையும் எதிர்கொள்கிறதுக்கு நல்ல ஒரு துணிச்சலான ஒரு மனப்பக்குவத்தை வச்சுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஏன் வந்து நம்ம நோய்வாய்ப்படுறோம், ஏன் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது வந்து தெரியாமலே போயிடும். அப்போ நமக்குன்னு இயற்கை ஒரு குறிப்பிட்ட உடல் கட்டமைப்பை கொடுத்துருக்குது. நம்ம சூழ்நிலைகள் எல்லாம் மாறும். அதாவது கெட்டவர்கள் அதிகமாக இருக்கிற ஒரு சூழ்நிலைகள் சமூகம் ஏற்படும். ஒரு அது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நல்லவர்கள் அதிகமாக இருக்கிற சூழ்நிலை ஏற்படும். இல்லை ஒரு நடுத்தரமாக நல்லவர்களும் கெட்டவர்களும் சமமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இப்படி மாறி மாறி ஏகப்பட்டது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். பூகம்பம், அப்புறம் வெள்ளம், நிலநடுக்கம், எரிமலை கொந்தளிப்பு, அப்புறம் இன்னும் நிறையா நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி நமக்கு ஏற்படுற வியாதிகள் இதில் நம்ம இப்போ எனக்கு இந்த 533 புள்ளி சர்க்கரை இருக்குங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் இதில் ரத்த வங்கியில் ரத்த தானம் எடுக்கிறதுக்கு மறுத்துட்டாங்க. வீட்டில் என்ன சொல்கிறேன்னா, நல்லா ஒரு நாளைக்கு காலையில் ஒரு 7-8 இட்லி, ஒரு 7-8 இட்லியிலேருந்து ஒரு 10-12 வரைக்கும் சாப்பிடுவேன். அதையும் நிறுத்திட்டாங்க. அப்புறம் சப்பாத்தியாக கொடுக்குறாங்க, அப்புறம் இதுவாக கொடுக்குறாங்க, ஒரு என்ன சொல்கிறது, சுண்டலுன்னு சொல்கிற அந்த மூக்குக்கடலை. அப்புறம் இன்னும் என்னென்னலாம் சர்க்கரையின் அந்த இன்சுலினுடைய அளவை குறைக்க முடியுமோ அதுக்கு உண்டான உணவை எல்லா இடமும் பரிந்துரை பண்ணுறாங்க. அப்போ நான் இப்போ நாமக்கல் இஸ்கானில் இப்போ போய் பக்தி பண்ணிகிட்டு இருக்கிற இடத்துலையும் அந்த இஸ்கானுடைய அந்த நாமக்கல் இஸ்கானுடைய நிர்வாகி தலைமை தாங்கிறவர் அவரும் வந்து இந்த மாதிரி உடல் உறுப்புகள்லாம் ஏதாவது சேதம் அடைஞ்சால் தான் நம்ம அதை சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் அதை தான் எதிர்நோக்கி காத்திருக்கிறேன். காரணம் என்னென்னா, என்னுடைய உடல் உறுப்புகளும் எங்கேயாவது பாதிக்கப்படும் போது அப்போ எனக்கு அதிலிருந்து நான் ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு புதிய ஆய்வு தொடங்குற மாதிரி இருக்கும். இப்போ உடல் உறுப்புகள் நமக்கு பாதிக்கப்படாத வரைக்கும் எந்த ஒரு நோயுமே வந்து எந்த ஒரு அறிகுறியுமே பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பொதுவான ஒரு ஏன்னா சமூகத்தினுடைய ஒரு பார்வையாக இருக்குது. அது பாதிக்கப்படும் போது தான் எல்லாமே தெரிஞ்சுக்கிறாங்க. அது இப்போ எனக்கு இன்சுலினுடைய அளவு அதிகமானால எதிர்காலத்தை பாதிக்கப்பட்டுருமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் தான் எனக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பத்திய சாப்பாடு எங்கள் வீட்டில் கொடுக்குறதும் மருத்துவர்கள் ஆலோசனை கொடுக்குறதும் பண்ணுறாங்க. ஆனால் இந்த உடல் உறுப்புகள் எப்படின்னா எல்லாமே நம்மளுடைய மூதாதையர்களினுடைய முன்னோர்களினுடைய உணவு கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அந்த உணவு கட்டுப்பாடு நம்ம சரியாக பண்ணணும். நம்ம எதுக்கும் அவசர அவசரமாக ஓடி போய் பணம் நிறைய சம்பாதிக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. நம்ம நிதானமாக என்ன சொல்கிறது, நம்ம திருமணம் பண்ண வாழ்க்கையிலேருந்து குழந்த குட்டிகளை பெற்று அவங்கள நல்ல ஒரு உடல் கட்டமைப்பு அவங்களுக்கு வளர்த்து விட்டு அவங்கள அடுத்த தலைமுறையினரை உருவாக்குற ஒரு தன்மைக்கு அவங்கள பக்குவப்படுத்தி விட்டு அவங்க அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா பொறுமையாக நம்ம பணத்தை சம்பாரிச்சிக்கலாம், இல்லை செல்வங்களை சேர்த்துக்கலாம். நம்ம எப்படினாலும் நம்ம என்ன சொல்கிறது, 70, 80, 90, 100 வயசு வரைக்கும் வாழ்ந்து நாம் அதுக்கப்புறம் சொத்து சேர்க்குற ஒரு விஷயத்த நம்ம பார்க்கறத விட்டுட்டு நம்ம இப்போவே எல்லாத்தையும் சேர்த்து நம்ம செத்து போயிடணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நம்மளுடைய மரணம் ரொம்பவே கொடூரமாக இருக்கும். நம்மளை துன்புறுத்தி ரொம்ப அச்சுறுத்தி நம்மளைய சிரமமான வாழ்க்கைக்கு தள்ளிடும். இப்போ நான் எப்படி என்னுடைய உடலில் முன்னாடி காலத்தில் என்னுடைய 26 வருடங்கள், நான் பிறந்ததுலேருந்து 26 வருடங்கள் நான் சாப்பிட்ட உட்கொண்ட மாமிசம் போதை வஸ்துக்கள்னால இப்போ அதை அவஸ்தைப்பட்டாலும் அதனுடைய அறிகுறி வந்து எனக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா தலைச்சுற்றல், நான் கை கால் நடுக்கம் இதெல்லாம் சொன்னாங்க, பல அறிகுறிகள் சொன்னாங்க. அதில் எனக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு அறிகுறி என்னென்னா, அதாவது இந்த சர்க்கரை அந்த இன்சுலின் அதிகமாக சுரந்ததுக்கான அறிகுறி ஒன்றே ஒன்று என்னென்னா, தண்ணி தாகம் அதிகமாக எடுத்துச்சு. அந்த தண்ணி தாகம் அதிகமாக எடுக்கும்போது நான் தண்ணி நிறைய குடிச்சிட்டு இருந்தேன். அப்போ தண்ணி தாகம் அப்படிங்கிறது அந்த இன்சுலினுடைய அளவு, அந்த தண்ணி குடித்தோம்னா நமக்கு அந்த தண்ணி மூலமாக நமக்கு அந்த இன்சுலின்ங்கிறது வெளியேறும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ இப்படி அறிகுறி அப்படிங்கிறதுல என்னுடைய உடல் பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இப்போ ஒரு 4 நாளாக அது பத்தியம் சாப்பாடு சாப்பிடும்போது அந்த தண்ணி தாகமும் நின்று போச்சு, தூக்கமும் ரொம்ப நேரம் வர்றது குறைஞ்சிருச்சு. இந்த தூக்கங்கிறது எனக்கு சிறு வயதுலேருந்தே இருந்தது. ஏன்னா என்னுடைய சிறு வயதுலேருந்தே என்னுடைய தாயார் என்ன பண்ணாங்கன்னா, வெறும் அரிசி சாதமாகவே தான் செஞ்சு கொடுப்பாங்க. நீ ஆனால் அரிசி சாதம் தான் இருக்குது, அதை சாப்பிட்டா சாப்பிடு, இல்லைன்னா போய் படுத்து தூங்கு அப்படின்றவாங்க. அதே சமயம் என்ன ஆகும்னா, இப்போ ஒரு நாள் வச்ச ஒரு ரசமாக இருக்கட்டும், இல்லை ஒரு சாம்பாராக இருக்கட்டும், அது 4 நாளோ இல்லை ஒரு வாரமோ ஒரு ஃப்ரிட்ஜில் அந்த குளிர்சாதன பெட்டியில் வச்சு அதுக்கப்புறம் அதை எடுத்து சாப்பிட சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து என்ன சொல்கிறது, அது அந்த மாதிரியான ஒரு அறியாமையில் இருந்தது. சரியாக அப்போவே நல்லா சப்பாத்தி, இந்த சிறுதானியம் இன்னும் நிறைய சொல்லக்கூடிய உணவுப் பொருட்கள்லாம் சாப்பிட்ருந்தோம். அப்போல்லாம் விலை குறைவாக கிடச்சிது. அப்போவே சாப்பிட்ருந்தா இந்த சர்க்கரை வியாதியெல்லாம் வந்திருக்காது. நல்லா என்ன சொல்கிறது, நாட்டு மாட்டு பால் குடிச்சிருந்தா இந்த சர்க்கரை வியாதிக்கான இதுவும் தொந்தரவும் வந்திருக்காது. எல்லாம் நம்ம அந்த கலப்பின மாடை நம்ம பயன்படுத்தி பயன்படுத்தி இன்றைக்கி நம்ம சர்க்கரை வியாதி அப்படிங்கிறதுல இருக்கிறோம். நம்ம நாட்டு மாட்டினுடைய பால் உற்பத்தியை அதிகம் பண்ணணும். அதுக்கு என்னென்ன மாதிரியான சூழ்நிலைகளை கட்டமைக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்திய அரசாங்கம் தான் முடிவு பண்ணணும். இப்போ முடிஞ்ச அளவுக்கு எப்படின்னா, இப்போ கடந்த காலத்தில் கடந்து வந்தவங்களை பற்றி நம்ம கடந்து வந்தவங்களை நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஆனால் இனிமேல் வரக்கூடிய தலைமுறையினரை நம்ம நல்ல வழியில் நம்ம பக்குவப்படுத்தி அவங்களுக்கு நம்ம கொண்டு வரலாம். கண்டிப்பாக இந்த சர்க்கரை நோயை நம்ம நீரிழிவு நோயின்னு சொல்லக்கூடிய இந்த சர்க்கரை வியாதியை ஒழிச்சே ஆகணும். அதுக்கு என்னென்ன காரணங்கள், என்னென்ன அதுக்கு நுனி வேர், ஆணி வேர், அப்புறம் அதனுடைய ஆதி அந்தம் எல்லாம் இருக்குதோ அதை நான் எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு மூலை முடுக்கு எல்லாம் இந்த சமூகத்தினுடைய மூலை முடுக்கெல்லாம் புகுந்து பிடிச்சி இழுத்து பிடுங்கி கொண்டு வரேன். நம்ம ஒரு ஒன்றுபட்டு இந்த வியாதியை நம்ம ஒழிக்கலாம். கண்டிப்பாக என்னுடைய கருத்துக்கள் ஒழிக்கிற இந்த மாதிரியான வியாதிகளை, நோய்களை, அறிகுறிகளை ஒழிக்கிறது சம்மந்தமாக தான் இருக்கும்னு இந்த காணொலியில் நான் சொல்லிக்கிறேன். என்னுடைய இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த இப்போ பேசியிருக்கிற இந்த காணொலியை எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். இந்த காணொலியை வந்து ஒவ்வொருத்தருக்குமே நீரிழிவு நோயை ஒழிக்கிறதுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கணும். அதே மாதிரி சப்ஸ்கிரைபர் ஆகிக்கோங்க. இது மாதிரியான விஷயங்கள் இன்னும் அடுத்தடுத்த காணொலிகளில் வரும் அப்படிங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். நல்ல ஒரு புதிய தகவலாக இருக்கும், புதிய ஆய்வுகளாக இருக்கும். நல்ல ஒரு, ஏன்னா இப்போ இருக்கிற ஒரு கண்ணோட்டம் ஒரு பாதியிலேருந்து ஒரு சிறு ஒரு ஒரு இன்னொரு பாதிக்கு ஒரு சிறிய ஒரு விலகலில் வந்திருக்குது. அதனால் இன்னும் போக போக சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு நான் இந்த காணொலியில் நான் சொல்லிக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக என்னுடைய காணொலி உங்களுக்கு தேடி வரும். நன்றி, வணக்கம்.